ஹாய்ங்க, பாருங்க, நான் கட்டிக்கிறது சாரி வந்து ஜோதிகா சாரி. இப்போ வந்து நான் போட்டிருக்கிற சாரி வந்து அம்பானி சாரி. நான் இப்போ கட்டிக்கிறது நயன்தாரா சாரி. இப்போ வந்து நான் போட்டிருக்க சாரி வந்து
ஸோ இது வந்து ஸ்ரீபதா, ஹிந்தி சாரோட டாட்டர். ஹாய். நான் ரிதா. Rida, Rida. Friend, this pretty girl. Thank you. Girl. What is your name?
My name is Yeah, my name is Varsha.
No, no, no. Say Yeah. So Tansira. Hi. Hi.
Hi.
Hi, welcome to BMW family.
இந்த வீடியோவில் நானும் இமானும் சைடில் உட்காந்துட்டாங்க. இவங்க மூணு பேருக்கு உண்டான வீடியோ இன்னைக்கு. இந்த வீடியோவில் முதல்ல இன்னைக்கு எல்லாரும் வெயிட் பண்ணியிருந்த வீடியோ வரல. அது காரணம் வந்து மெஹக்கு. என்ன காரணம் சொல்லுமா, ஏன் அந்த வீடியோ வரல? மைக்க கூடாட்டா?
ஏ காரணம்?
அந்த காரணம் என்ன? என்ன காரணத்துக்காண்டி வரல?
நீங்க சொல்லுங்க.
நான் எது சொல்ல, ஒழுங்கா எடுக்கல. சும்மா எடுத்துட்டு போயிட்டு அங்கே போய் வெக்கப்பட்டுக்கிட்டு எடுக்கல.
வெக்கப்படல. அது என்னன்னா எல்லாரும் அவங்க அவங்க ஒர்க்ல.
ஆமா, அவங்க அவங்க ஒர்க்கில் அவங்க இருக்கட்டுமா, நீ உன்னோட ஒர்க்கில் பிஸியாக இருக்கணுங்கிறேன்.
பிஸி. அது சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டு அப்புறமா எல்லாரும் போட்டோ.
அவங்க கொஞ்சோண்டு வீடியோ எடுத்தீங்க. அது வந்து நான் போடுறேன், வேணா பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க. அவங்க எடுத்த ஒரு 10 செகண்ட் இல்லை 20, ஒரு 10 இல்லை நிமிஷம் கூட இல்லை, 4 நிமிஷம் 3 நிமிஷம் எடுத்திருப்பாங்க. அதை ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி வீடியோவில் ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க, நபாபானு. இத்தனை நாள் இல்லை அவங்க. எங்கம்மா போயிருந்தீங்க?
நான் புக் வேர்ல்டுல இருந்தேன்.
புக் வேர்ல்டுனா?
புக்கு ஓதிட்டு இருந்தேன்.
படிச்சுக்கிட்டு இருந்தேன். எதுக்கு?
எக்ஸாம் வருது.
அதுக்காண்டி படிச்சுக்கிட்டு இருந்தியா?
நாளை Final exam.
அது அதெல்லாம் இல்ல. அவனே அவளே ஏன் வரலன்னா வீடியோல அவளோட கண்டென்ட்.
இல்லை, எல்லாம் நபா திட்டுறீங்கல்ல?
ஆமா.
நபா வந்து இரிட்டேட்டிங், விஷம், சீட்டிங்.
நீங்க திட்டுறாங்க, அதுக்கு நான் வர மாட்டேன்.
அப்படி வர மாட்டீங்களா?
அவளுக்கு கொஞ்சம் இதாயிடுச்சு.
ஆமா.
ஆமா, ஃபீல் ஆயிடுச்சுன்னா நீ பண்ணதுக்காண்டி திட்டினாங்கம்மா.
ஃபீல் ஆயிடுச்சு அவளுக்கு.
நீ பண்ணக்கூடாது அந்த மாதிரி. நீ தப்பு பண்ணிட்டு அவங்க மேல அதை அவங்களுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க.
அது ஃபன்னுக்கு பண்றது.
வீட்ல எல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, நல்லா இதுல இருக்கும் அல்ல என்னப்பா?
சரி, ஓகே. அப்புறம் இங்கிட்ட ஒருத்தன் மகன் அந்த கருத்து போயிட்டான். என்னைக்கு சுண்ணத்து பண்ணோமோ அன்னைக்கே எல்லாம் போச்சு. மொட்டை அடிச்சு ஆளே வந்து வீணாயிட்டான். அவன் இன்னும் கொஞ்ச நாள் நல்லா ஆயிரும், அதுக்கப்புறம் அவனை காட்டுவோம். ஓகேவா? சரி, இப்போ வந்து நம்ம சேலைகள் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன சேலைன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிகா சேலை.
இது நயன்தாரா சாரி, ஜோதிகா சாரி, அம்பானி சாரி. இது
அது ஒரு மாடல், ஷைனிங்கான சாரி.
ஷைனிங்.
இது வாங்கிட்டு வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து எங்கே வாங்கணுமா? அந்த பையில இருக்காமா?
அந்த பையில் என்ன பேர் இருக்குது?
இந்த பையிலே குமாரன் சில்க்.
குமரன் சில்க்கு.
ஆமாம்.
குமரன் சில்கில் வந்து வாங்கினோம். அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இளம்பிள்ளையில் இருக்குது. ஓகேங்களா?
ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் சேல்ஸ்.
அந்த கடைக்கு நான் வீடியோ எடுக்க போயிருந்தேன். அங்கே இந்த சேலைகள்லாம் வந்து நல்ல மாடலாக இருந்துச்சு. ஆன்லைனில் சேல் பண்ணுவாங்கன்னு கேட்டேன், ஆமான்னாங்க. சரி வாங்க அப்போ நான் வாங்கிக்கிறேன், நான் வந்து வீடியோவில் காட்டுறேன், இது மூலிமா வந்து பிடிச்சவங்களும் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த இதை வாங்கியிருக்கோம். இந்த சேலை வீடியோ மொதல் காமிச்சிட்டு கடைசியாக மேக் ஸ்கூல் வீடியோ கடைசியாக நான் காட்டுறேன். ஓகேவா? இப்போ இந்த 4 சேலையும் கரிஷ்மா ஒன் பை ஒன்னாக வந்து கட்டி காட்டுவாங்க.
வேர் பண்ணி
அந்த இதை பாருங்கள். அதுக்கப்புறம் மேக்கோட ஃபுட்டேஜை வந்து நான் காட்டுறேன். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க.
ஃபுல்லாக பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். இப்போ வந்து நான் போட்டிருக்கிற சாரி வந்து அம்பானி சாரி. இந்த சாரி பேர் வந்து அம்பானி சாரி. கோல்டன் கலரு சூப்பராக இருக்குது. நீங்கள் கல்யாணம் ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷன் இருந்தால் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் ப்ளவுஸு வருது. ப்ளவுஸ் பாருங்கள், நான் ஃபுல் ஸ்லீவ்லேயே போட்டு பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த இது பண்ணுங்க, சூப்பராக இருக்குது. கோல்டன் கலர்லேயே இருக்குது. அம்பானி மேரேஜ்லேயே இந்த மாதிரியே எல்லோரும் கட்டியிருந்தாங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த சாரி நான் போட்டிருக்க சாரி அம்பானி கல்யாணத்தில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரியே சாரி இருக்குது. வேணும்னா நீங்கள் என் ஃபோட்டோவில் அவங்க ஃபோட்டோ பாருங்க, அந்த மாதிரியே இருக்கும். நான் நடந்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். அங்கேருந்து வருவேன். எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? அழகாக இருக்கா சாரி? கலரும் நல்லாயிருக்கு, கோல்டன் கலர்லேயே. உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. போடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நான் இப்போ கட்டிக்கிறது நயன்தாரா சாரி. இங்கே உங்களுக்கு தெரியாது, அங்கே போய் வெளிச்சடு போய் காமிக்கிறேன். வாங்க பின்னாடி வாங்க. தோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் பூ ஃப்ளவரு அது எல்லாமே இருக்குது. லீஃபு ஃப்ளவரு அது எல்லாமே இருக்குது. நயன்தாரா சாரி எப்படி இருக்குது கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கிரே அப்புறம் ஒயிட் எல்லாமே மிக்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது, கட்டுறதுக்கு நல்லா இருக்குது. ப்ளவுஸ் அதிலே வந்திருக்கு பாருங்கள். ப்ளவுஸ் நான் அதிலே ஸ்டிச் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா இந்த சாரி? நயன்தாரா சாரி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நான் கட்டிக்கிறது சாரி வந்து ஜோதிகா சாரி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சாரிலே ப்ளவுஸு இதிலே வந்துருச்சு.
ப்ளவுஸ் இதில் இருந்துச்சு. நான் அதில் கட் இது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பொல்லோ இது முந்தானியா, முந்தானி பிங்க் கலர்ல ஃபுல்லாக கோல்டனாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் வீடியோலேயே போகுது. அந்த நம்பருக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணி ஆன்லைன்லேயே வாங்கிக்கோங்க. எப்படி இருக்குது சொல்லுங்கள், பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் போட்டிருக்க சாடி வந்து ஷைனிங் சாடி. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கல்யாணக்கு அங்கே இங்கே போகலாம், ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணலாம். இந்த சாரி வந்து நான் இங்கே நிற்கிறக்கெல்லாம் வெயிலில் போய் நிற்கிட்டா வேறு மாதிரியே தெரியுது, ஷைனிங்காக தெரியுது. பாருங்கள், நான் போய் காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி தெரியுது, ஷைனிங்காக தெரியுதா உங்களுக்கு? எனக்கு இங்கே பார்த்தா ரொம்ப ஷைனிங்காக தெரியுது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணக்கு எங்கே வேணால் போடலாம். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. வேர் பண்ண ஈஸியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நடக்கிறதுக்கு காலையில் போய் சாயங்காலம் வரைக்கும் உட்காரலாம் இந்த சாரி போட்டுட்டு. ஆமாம், சூப்பராக இருக்குது. ஷைனிங்காக தெரியுதா உங்களுக்கு? கோல்டு, பிளாக்ல, கிரே எல்லாமே மிக்ஸி இருக்குது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுலேயே ப்ளவுஸு அதிலே இருக்குது, உள்ளே இருக்குது. கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நான் 4 சாரி போட்டிருக்கேன். எந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு? பிங்கா, கோல்டனா, ஒயிட்டா, இதா, எது பிடிச்சிருக்குன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க.
ஸோ இது வந்து ஸ்ரீபதா, ஹிந்தி சாரோட டாட்டர். ஹாய். நான் ரிதா. Rida, Rida. Girlfriend. This pretty girl.
Thank you.
Beautiful girl. What is your name?
My name is Yeah, my name is Varsha.
No, no, no. Say Yeah. So Tansira.
Hi.
Shaima. Juveria. Seriously. Boys, boys, boys. So இது வந்து என்னோட science class students Shaima, Tansira, Ashna, Sharmeena, sorry, especially this one, yeah, Juveria. Tachu, Tachu. Yeah, all are eating. Enjoy, enjoy. இது வந்து என்னோட 10th friend. 10th friend, no? Yeah, best friend.
Yeah, my
best friend. So okay, eating. So இது வந்து காமர்ஸ் கேர்ள்ஸ் எல்லாமே என்னோட friends. Hi, hi.
Hi.
This is Shama.
Makeup खराब हो गया.
नहीं नहीं, you look pretty.
Zia. Yeah, Ananya. Okay. So Jayashree. Jayashree, hi.
Hi. Hi.
Divya, okay, you have to introduce yourself.
No need. Hi, I'm Jayashree. We are in this send off farewell function.
Yeah, Tamil Nadu, from Tamil Nadu.
Tears and great joy. And Hack is my best friend and all of my friends.
Yeah. <laughs> So eat, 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 enjoy, enjoy.
இப்போ பார்த்துருப்பீங்க, சேலையோட வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே கண்டினியூவாக வந்து மேக்கோட வீடியோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? மேக்கோட வீடியோ பற்றி எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க, நல்லாவே இருக்காது.
ஆமா, பண்ணாதீங்க.
ஆமாம், அப்படி கழுவி கழுவி ஊற்றுறா இருந்தால் ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, நீங்கள் எல்லாரும் வெயிட்டிங் வெயிட்டிங் எல்லாருமே சொல்லிகிட்டே இருந்தே கமெண்ட்ஸில்.
ஆமா.
அவ்வளோ நல்லா இருக்காது, ஆனால் பாருங்க, நல்லா இருக்குன்னா கமெண்ட்ஸ்.
அதுதான் பார்த்துட்டாங்களே, அப்புறம் என்ன பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் முடிஞ்ச அளவு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேலையில், இந்த 4 சேலையில் எந்த சேலை பிடிச்சிருக்கு அப்படின்றத
எந்த ஆமாம், கமெண்ட்ஸ்
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
நபாக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கு இந்த 4 சேலையில்?
என்னக்கா இது நல்லா இருந்துச்சு.
ஜோதிகா சேலை.
ஜோதிகா சாரி.
கரிஷ்மாக்கு
எனக்கு இந்த கோல்டு சாரி.
கோல்டன் சேலை. உனக்குமா
எனக்கும் கோல்ட் சாரி.
கோல்டு சேலை பிடிச்சிருக்கா?
ம்.
அதே மாதிரி பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கீழே வந்து இந்த கடையோட கான்டாக்ட் நம்பர் நான் போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சேலைகள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த காம்போ வேட்டி சட்டை என்னோட ஒரு சீன் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அது வேணும்னாலும் அவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி விசாரிச்சு வாங்கிக்கோங்க.
ஆமாம்.
அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
ம்.
அடுத்த வீடியோ வந்து 2 வீடியோ நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இவங்க 2 பேர்த்த இங்கிலீஷ் மீடியம் போட்டிருக்கேன். அது உண்மையாலே இங்கிலீஷில் படிக்கிறீங்களா எனக்கு தெரியல. அதனால் இங்கிலீஷில் பேச வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்.
வீடியோவில் இங்கிலீஷில் 2 பேர்த்தையும் பேச வைக்கிறோம்.
ஆமாம்.
அடுத்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஒரு பக்கத்துலேயே ஒரு டப்பா இருக்குது. அந்த டப்பா காட்டுமா? அந்த டப்பா காட்டுமா?
இந்த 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 டப்பா.
ஆ அந்த டப்பா காட்டுமா?
ஆமாம், இந்த டப்பா இருக்கு.
தூக்கி காட்டு, திருப்பி காட்டுமா?
ம். திருப்பியா?
இது வாங்கியிருக்கோம், டிஜே ட்ரோன் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்
ஸோ இதோட வீடியோவும் கம்மிங் சூன்.
டிஜே மீனா.
ஓகேங்களா? அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆமாம்.
ஓகே, பாய்
சந்திப்போங்க. ஓகே, பாய்.
பாய்.
பாய் சொல்கிறா. டே லைட் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே.